அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 227வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 227 நாளும் மிக வீரியமாகவே சண்டையிட முடியும் என காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலும் தளராமல் அப்பாவிகளை கொலை செய்வதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் 19, 20 தேதிகளில் நடந்த இருவரும் ஒரு பெரிய விபத்து. அதில் இந்த போராளிகளுக்கு முதுகெலும்பாக இருந்தவர்கள் ஷஹீதாயிருக்கிறார்கள் ஹெலிகாப்டர் விபத்தில். அதை உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் பிரதமரும் தங்களுடைய அனுதாபத்தையும் ஈரான் மீது தங்களுக்கு இருக்கின்ற அன்பையும் வெளிக்காட்டி அறிக்கைகள் விட்டிருக்கிறார்கள். பல ஊடகங்களிலும் இது இஸ்ரேலுடைய சதியாக இருக்குமா என்றொரு வினா எழுப்பப்படுகிறது. அதற்கு இன்னும் காலம் வந்துவிடவில்லை. இருந்தாலும் ஒரு தனி காணொலியை அதற்காக பதிவிடலாம் என்று தான் இருக்கிறோம். இப்பொழுது இஸ்ரேலை உலுக்கி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய போராட்டங்கள், ICC என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் தயாராகி கொண்டிருக்கும் பிடிவாரண்ட், இவையெல்லாம் முக்கிய இடத்தை பெறுகின்றன. அதை விட மிகப்பெரிய அளவில் ஜபாலியா என்ற வல்லரசு நாட்டுக்கும் போராளிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய யுத்தம். டன் கணக்கில், லட்சக்கணக்கான டன் கணக்கில் ஆயுதங்களை நிறுத்தி வைத்திருந்த அமெரிக்கா அதை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது. அவையெல்லாம் ஜபாலியாவில் பயங்கரமாக பயன்படுத்தப்படுகிறது. இஸ்ரேல் முழுவதும், காசா முழுவதும் குண்டு மலைகளை பொழிந்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்று 100 தாண்டி 106 பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள் அப்பாவி பாலஸ்தீன மக்கள். நேற்றோடு அந்த எண்ணிக்கை 35,000 தாண்டி 562, காயம்பட்டவர்கள் 79,652, 149 பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 500க்கு மேற்பட்ட டாக்டர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகும் தொடர்கிறது. நேற்று பல தாக்குதல்கள். இஸ்ரேல் எந்த அளவுக்கு வீரியத்தை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த அளவுக்கு அது அழிவை சந்திக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. முதலில் அல் அஜ்மாரா என்ற தெருவில் நடந்த சண்டை, அதில் 20 இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்ததோடு அந்த தெரு சுத்தமாகிவிட்டது என்று சொல்ல வேண்டும். இதை அல் காசம் பிரிகேட்ஸும் அல் குத்ஸ் பிரிகேட்ஸும் இணைந்து நின்று செய்திருக்கிறார்கள்.
அதில் அடுத்து சிர்தாய்த் என்ற சதர்ன் ஆக்குபைடு பாலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய வடக்கு பகுதியில் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இந்த இடம் அடிக்கடி நாம் சொல்வதுதான், நிர்மான், சிர்தாய்த், அஸ்கலான் போன்ற இடங்களை தொடுத்து மிசில்களால் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய யுத்தம் ஒன்றை ஜபாலியால் நடத்தி கொண்டே அதற்கு வெளியே, காசாவுக்கு வெளியேயும் அவர்கள் தாக்குதலை நடத்த முடிகிறது. இன்னும் அந்த காசா என்கிளேவ் என்று சொல்லக்கூடிய வளாகத்தை தொடர்ந்து தாக்கி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் அவர்களிடத்தில் படை மிக பலமாகவே இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அது நிரூபிக்கப்படுகிறது. அடுத்து இஸ்ரேல் இப்பொழுது ஒரு தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. அது அதனுடைய போலீஸ் ஸ்டேஷன் என்று சொல்லக்கூடிய காவல் நிலையங்களை அது தாக்குகிறது. அதில் இறப்பவர்கள் முஸ்லிம்கள் என்ற ஒரே ஒரு சந்தோஷம் இஸ்ரேலுக்கு இருக்கும். ஆனால் அவையெல்லாம் பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற இப்பொழுது the state of Palestine என்று ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஃபத்தா, அல் ஃபத்தாவின் ஆட்சியின் கீழ் இருப்பவை. ஆக இந்த காவல்துறையை சார்ந்தவர்களெல்லாம் ஃபத்தாவினுடைய படை, ஃபத்தாவினுடைய போலீஸ், அதற்கு சம்பளம் கொடுப்பதே இஸ்ரேல். ஆனால் இப்பொழுது அந்த பணத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த போலீஸ் ஸ்டேஷன்களில் குண்டு போட்டு அந்த அப்பாவிகளை கொலை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அதில் 44 பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த 44 இறந்த 1106 கழித்து விட்டால் ஒரு 56 57 பேர் தான் நேற்று கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் உயிர்கள் தான். குழந்தைகளை 20 நிமிடத்துக்கு ஒரு முறை என்று இருந்ததை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குழந்தை என்ற அளவில் கொலை செய்யப்படுகிறது என்பதை நேற்று சவுத் ஆப்பிரிக்காவினுடைய லாயர் நமது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இந்த குற்றவியல் உலக நீதிமன்றத்தில் சொன்னதை நாம் அறிவோம். அடுத்தது டயரல் பலா என்ற இடத்தை மீண்டும் போய் சண்டைக்கு போயிருக்கிறார்கள் இஸ்ரேல். இஸ்ரேல் ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்சிட்டு முதல்ல காசாவில இருந்து ஒவ்வொரு இடமா அடி வாங்கிட்டு திரும்ப போயிட்டு, ரெண்டாவது எல்லா இடமும் திரும்ப வந்து இப்போவும் அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன யுக்தின்னு தெரியலன்னு இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்களும் இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சரவையும் கேட்டுக்கொண்டு இருக்கிறது நெதன்யாகுவை. உனக்கு ஒரு முடிவும் எடுக்க தெரியல, எங்களை போட்டு கொலை செய்துகிட்டு இருக்கேன்னு பச்சையாகவே சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அப்பாசி ஹெலிகாப்டர்கள் என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்கள் ரொம்ப நேரம் காசாக்கு மேலே பறந்துட்டு இருக்கு. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து அதை வைத்து வேவு பார்க்கிறார்கள். டனல்ஸ் எங்கே இருக்கு, ஹாஸ்டேஜஸ் எங்கே இருக்கு, ஹமாஸ் எங்கே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிப்பதற்கு அவற்றை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். அடுத்தது அதே மாதிரி ஒரு கிட்டங்கில் ஆன்டி ஆர்மர் சொல்லக்கூடிய பல விதமான மிசைல்கள், ட்ரோன்ஸ் இதெல்லாம் வைத்திருந்திருக்கிறார்கள். அதை மொத்தமாக அடித்து ஒழித்திருக்கிறார்கள். இதுவும் ஜபாலியாவில் நடந்திருக்கிறது. அடுத்து நெட்சாரிம் ஆக்சிஸ், அதை நாம் இப்பொழுது தொடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னால் அது முழுமையாக்கப்பட்ட பிறகு, அதாவது ஒரு ஜங்ஷன் மாதிரி அது சவுத்துக்கு நார்த்துக்கு எல்லாத்துக்கும், அதையும் நேற்று பல முறை அடித்திருக்கிறார்கள். அதிலிருந்த இஸ்ரவேலர்கள் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக ஓடியிருக்கிறார்கள். அடுத்தது ஒரு புது பிரிகேட் வந்திருக்கு, Martyr Abdul Qadir Al Hussein brigades. Al Hussein என்பவர் இப்பொழுது மௌத்தாயிருக்கிறார். இவர்களுடைய குண்டு வீச்சில், இஸ்ரேலுடைய குண்டு வீச்சில் அவர் பெயரால் ஒரு பட்டாளம் கிளம்பி இருக்கிறது. அவர்களும் நேற்று தக்கியுதீன் ஆக்சிஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது அல் அமல் நெய்பர்ஹுட்னு முன்னாடி நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருந்தது, அந்த இடத்தை கான் யூனிஸுக்கு பக்கத்தில் அதை அடித்து உடைச்சிருக்கிறார்கள். அடுத்தது ரஃபாவில் இவர்கள் அணிவகுத்து, அதாவது இப்போதான் ரஃபாக்குள்ளால பல புது இடங்களுக்கு புறப்பட்டு இருக்கிறார்கள். அதை அல் குத்ஸு அடித்து அந்த டாங்கிகளை ஒழித்திருக்கிறது. ஒரு குறையாமல் ஒரு 12 டேங்கு நின்று எறிவதை போட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஊடகமே டசன்ஸ் ஆஃப் டேங்க்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்போ டசன்ஸ்னா 12க்கு மேலே, நமக்கு தெரிஞ்சு அதில் ஒரு 19 20 இருக்கும். அடுத்தது அல் சாரா குட்ஸ் பிரிகேட்ஸ் இன்னும் ஒன்று இங்கே கிளம்பிருக்கு. அங்கே இல்லை, எங்கள் ஹூத்திஸில் ஒன்று இருந்தது, அது இல்லை, இது தனியாக ஒரு நியூ பிரிகேடு வந்திருக்காங்க. அப்போ நம்ம இந்த புது பிரிகேட்ஸ் வாராங்க, வந்த உடனே detonated and explosion in infantry force, தரையாள் படையை ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. முதல்ல குண்டை வச்சுட்டு போயிட்டானுவோம். இவங்கெல்லாம் வந்து அசம்பிள் பண்ண பிறகு லேசாக ஒரு தட்டு தட்டியிருக்கான், எல்லாரும் போய் சேர்ந்துட்டான். அப்போ இவங்க வந்த உடனே அல் குத்ஸ் பிரிகேட்ஸு இந்த மாதிரி டாக்டிக்ஸும் கையாள முடிகிறது என்று சொன்னால் புது புது படைப்பிரிவுகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. நீ கொன்னுட்டு இருக்க, நீ 35,000 பேரை கொன்னுட்ட, அதில் அவங்க ஒரு 12,000 பேர் ரபிள்ஸில் இருக்கிறவங்களை, இடிபாடுகளுக்கு இடையில இருப்பவர்களை கணக்கு பார்க்காமல் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள், கணக்கில் சேர்க்காமலே இருக்கிறார்கள். ஆனால் உலக அரங்கில் காணாமல் போனவர்கள் எண்ணிக்கை 12 என்று எல்லோரும் சொல்கிறார்கள். குறிப்பாக இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லையும் அதை சொல்லியிருக்காங்க. அது அந்த கணக்கில் பார்த்தால் ஒரு 45,000 பேரை கொலை செய்து விட்டாய். ஆனால் நீ கொலை செய்ய கொலை செய்ய இந்த வாழை மரத்தை வெட்டினால் எப்படி அடுத்த தலைமுறை அதிலே அந்த வேரிலிருந்தே வருகிறதோ அதே போல புது புது பிரிகேட்ஸு போராளிகள் குழு வந்து கொண்டு இருக்கிறது. அதனால நீ ஒன்றும் அங்கே அழிச்சிட்டு கம்ப்ளீட் விக்டரியில் இல்லை, கம்ப்ளீட் டிஃபீட் ஒன்றும் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்கிறதா அதை சொல்லு. இப்போ அல் அன்சார் ஹூத்திஸோட சம்மந்தப்பட்டவங்க, அவங்க வந்து அவங்க பேரால இங்கே ஒரு பிரிகேட்ஸ் அவங்க வந்தாங்களா அல்லது இங்கே இருக்கிற பிள்ளைகள் இதை கிரியேட் பண்ணாங்களான்னு தெரியல. அவங்க வந்து நாங்கள் சிர்தாயத் இதையும் காசாவினோட வளாகத்தையும் நாங்கள் நேற்று பாம் பண்ணோம், நேற்று குண்டு போட்டு அழித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இஸ்ரேல் ஸ்னிப்பர்ஸ் என்று சொல்லக்கூடியவங்க ஒரு பில்டிங்கு மேலே நின்று கீழே போராளிகளை பார்த்து சுட்டுக்கிட்டு சுடுவதற்கு ஆயத்தமாக இருந்திருக்கிறார்கள். அந்த பில்டிங்கே ஒரு அடி அதோட முடிஞ்சு போச்சு அந்த ஸ்னிப்பர்ஸோடைய இது ஈஸ்ட் ஆஃப் ஜபாலியாவில் நடந்தது அப்படி என்று சொல்லுகிறார்கள். அப்போ ஜபாலியாங்கிற மிகப்பெரிய போர்க்களம், கான்யூனிஸு, அல் சுஜையா, Beit Lahia, Beit Hanoun, Zeitoun இதெல்லாம் 2-3 தடவை தோத்தாச்சு. அதுக்கு பிறகு இப்போ ஜபாலியால இது 3வது தடவை வந்திருக்காங்க. ஏன்னா நார்தன் பார்ட்டு அவங்க கையில் இருக்குன்னு இஸ்ரேலிய மக்களுக்கு சொல்லிட்டாங்களாம் அங்கே. அதனால அதை கையகப்படுத்தணும்னு கண்மூடித்தனமான தாக்குதல். அதில் ரொம்ப புத்திசாலித்தனமாக எதிரிகள் செயல்படுவதால் பாடி பேக்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இறந்த உடலை கொண்டு போய் டெல் அவிவில இங்கேயும் குவித்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கே உள்ள தாய்மார்கள் கதறி அழுது கொண்டு இருக்கிறார்கள். ஒன்றும் செய்ய முடியல, ஒன்றும் செய்ய முடியல. உலகத்தில் ப்ரொட்டஸ்ட்டுன்னு நீங்கள் ஒன்று எடுத்துக்கிட்டா இந்த இன்னைக்கு இந்த பாலஸ்தீன மக்களுக்காக நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் கலந்துகிடாத யாரும் கிடையாது. எந்த வேறுபாடும் இல்லாமல் மனித சங்கமமாக அது அமர்ந்திருக்கிறது. நேற்று ரெய்சிக்கும் நம்மளுடைய அமீர் ஹுசைன் அமீர் அப்துல்லா கியானுக்கும் 2 பேருக்கும் ஈரானுடைய பிரசிடென்ட், ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், உடனிருந்தவர்கள் ஒரு 7 பேர், இவங்களுக்காக உலகமே ஒன்று திரண்டு காண்டலன்ஸை தெரிவித்திருக்கிறது. அதில் அவர்களுடைய பண்புகளை அவர்கள் சொல்லும்போது எல்லோருமே சிலிர்க்கக்கூடிய அளவில் அந்த பண்புகள் இருக்கிறது. அப்படி உலகத்தையே பெரிய அளவில் கவர்ந்துட்டு வந்த 2 இருபெரும் தலைவர்களைத்தான் நேற்று இழந்திருக்கிறோம். இதெல்லாம் நடந்தாலும் இப்பொழுது இந்த போராட்டங்கள் உலகம் முழுவதும் இருந்து ஒரு குழந்தையை கூட காப்பாற்ற முடியும். இது நமக்கு சொல்ல வருத்தமா இருக்கு. அந்த மக்களுடைய மனிதாபிமான உணர்வுகளை எல்லாம் பார்க்கும்போது அந்த போராட்டங்கள் எல்லாம் இந்த 2 சைத்தான், ஒன்று வந்து பைடன், இன்னொன்று நெத்தன்யாகு. நெத்தன்யாகு தான் சிறையிலே சாவக்கூடாது, பிரைம் மினிஸ்டரா சாகணும், அதுக்காக இஸ்ரேலையும் யூதர்களையும் அழிப்பேன் என்று அழித்து கொண்டு இருக்கிறார். இதுதான் இன்னைக்கு அதை கிரக்ஸா சிம்பிளா சொன்னா அது நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தால இங்க ஏற்பட்ட அதுவா ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டலை போய் தாக்குறான். ஆனா போராளிகள் தங்களுடைய போர் யுக்திகளை மாற்றிக்கொண்டு ரோட்ல வந்து ஏற்கனவே ஆஸ்பத்திரிக்குள்ளால ஒளிஞ்சிருக்காங்க. நேற்று நல்ல அடி வாங்கியிருக்கான். ஆனால் என்ன ஆகுன்னா, யுத்தக்களமாக மருத்துவமனைகள் மாறும்போது சேதாரம் எங்கே வரும்? மருத்துவமனைகளுக்கு வரும். அதனால் எந்த நோயாளிகளையும் அங்கே வைத்து நாம் மருத்துவம் செய்ய முடியாது என்ற நிலை வரும். இந்த மாதிரி ஆஸ்பத்திரி கண்ணுக்கு தெரிஞ்சது, அதை போய் நம்ம பிடிச்சி அதை அடித்து குடிச்சிருவோம். ஏன்னா கூட்டு புதைகளை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக போராளிகள் குழு ஏற்கனவே போயிட்டாங்க. இதை அவன் எதிர்பார்க்கல. இதை ஒரு பெரிய யுத்த தந்திரம்னு அவனே பீத்திக்கிட்டான். ஆனால் அதை வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நார்தன் காசால, வடக்கு காசாவில் செயல்பட இருந்த மருத்துவமனைகளை குறிவைக்கிறார்கள். இப்போ அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளாலே 13 இஸ்ரேல இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் இப்போ ஹீப்ரு மீடியா போடுது. போட்டுக்கிட்டு கீழே ஒரு குறிப்பு என்ன போடுறாங்கன்னா, permitted to publish after clearance, இது எங்களா நாங்கள் வெளியிடலாம் என்று அனுமதி தந்தவை. இந்த ஜெயிலிருந்து ஊருக்கு கடிதம் எழுதினான்னா இல்லை இருக்கு censored by the jail authorities. அதே மாதிரி இந்த செய்திகளுக்கு ஒரு முத்திரை இப்போ வச்சுக்கிட வேண்டியிருக்கு, பெர்மிட்டட் டு பப்ளிஷ் கிளியரன்ஸ்.
செய்தியை போட்டுக்கிட்டு கீழே எங்களுக்கு இது இஸ்ரேல் இது அனுமதி. இந்த அளவுக்கு இழப்புகளை மறைத்து கொண்டு பெரிய அளவில் இவர் அங்கே நாட்டை நான் காப்பாற்றுகிறேன் என்று தன்னை காப்பாற்றி கொண்டு இருக்கிறார். அடுத்தது பெரிய அளவில் நாம் சொல்ல வேண்டியது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல். அதாவது ரொம்ப சிம்பிளாக ஒரு ஆள் சொல்லார், ரஃபாக்கு போகாத காலத்தில் ஒரு நாளைக்கு 14 சைரன் சத்தம் தான் கேட்கும் நார்தன் இஸ்ரேலில், அதாவது வடக்கு இஸ்ரேலு லெபனானுடைய சதன் பகுதி. அந்த லெபனான் பார்டரில் இருந்து உள்ளால 14 சைரன் சத்தம் தான் கேட்கும். 14 முறை படுத்து எழுந்திருச்சா போறோம்னு இருந்தது. இப்போ 60 சைரன் சத்தம் கேட்குது ரஃபாக்கு நீ போறோம்னு சொல்லி போன பிறகு. அப்போ அவங்க தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். தரையில படுத்தே கிடக்க வேண்டியது இருக்கு, ஒரே சைரன் சத்தமாக இருக்குதுன்னு அங்கே உள்ள செட்டிலர்ஸ் இது பண்ணியிருக்காங்க. அடுத்தது இஸ்ரேல் இவங்க தொடுத்து இந்த சைரன் சத்தம் செலவில்லாத ஒரு பெரிய யுத்தம் அதை செய்திருக்காங்க. அடுத்தால அல் ராஹாப் பேஸை தாக்கியிருக்காங்க. 91வது பட்டாலியனை கொண்டு வந்துட்டேன். இது பெரிய அதிசயமான ஒரு பெரிய சக்தி. இது உடனே ரப்பாவையும் அதில் இருக்கக்கூடிய டனல்ஸையும் அதில் இருக்கக்கூடிய ஹமாஸையும் அழிச்சிரும்னு வந்தான். அதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை நேற்று பிரினிட் இந்த இடத்துல ஒரே அடி கம்ப்ளீட்டாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க ஹிஸ்புல்லா. அடுத்தால ஜெய்புதீன் பேரக்ஸ்ங்கிறதை அவர்கள் சிஃபா ஃபார்ம்ஸில் ஜெய்புதீன் பேரக்ஸ் அழிச்சிருக்காங்க. ரெமி பேரக்ஸ், பேரக்ஸ்னா படை வீரர்களோட பாசறை, அதை ஒட்டு மொத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. தனித்தனியாக அழிப்பதை விட மொத்தமாக அவர்கள் அழித்து விடுவது சிறந்ததுன்னு இஸ்ரேலுடைய அழிவுகளை கணக்கு பார்த்தா அது எங்கே போகும். ஆனால் பெர்மிட்டட் டு பப்ளிஷில் தான் இஸ்ரேல் ஒத்துக்க முடியும். ஆனால் பொது ஊடகங்கள் 149 மார்டையர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஷஹீதுகளை தந்து செய்திகளை நமக்கு எடுத்து சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நாம் செய்திகளை எடுத்து படிக்கிறோம் என்று சொன்னால் சும்மா படிக்கிறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுவோமேன்னு தோணுது. ஏன்னா அவங்க கொடுக்கறது உயிரையே விலையாக கொடுத்து நமக்கு செய்திகளை எடுத்து தருகிறார்கள். அடுத்தது ரெமிம் பேரக்ஸு, அதையும் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது ஆர்மி சென்டர், அதை வந்து ஈஸ்டர்ன் என்ட்ரன் ஒரு இஸ்ரேலுடைய லெபனானுடைய ஒரு வில்லேஜில் போய் ஒரு ஆர்மி சென்டர் ஒருத்தருக்கும் தெரியாமல் வச்சுருந்துருக்கான். அது அல் ஹஜார் என்ற வில்லேஜோடைய கிராமத்துடைய நுழைவாயில். நேற்று அதை ஒரே அடி இவன் ரகசியமாக வச்சுருந்தது எல்லாம் அழிஞ்சு போச்சு. அது அழகாக அவங்க தகவல் எடுத்து அடிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு வழக்கமாக தாக்குற மாலிக்கியா சைட்டு, அதில் படை வீரர்களை கொண்டு வந்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொண்டு வந்து குவிக்கும் போது அழித்து இருக்கிறார்கள். ஜெல்லல் ஆலம் வழக்கமாக தாக்குறது தான். இப்போ அதே மாதிரி அல் மாரிஜுங்கிற இடத்தை தாக்கியிருக்காங்க. பார்டர் ஏரியாவில் பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கு. அது 20க்கு மேற்பட்ட தாக்குதல் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்தால ஹேமர் மிலிட்டரி வெஹிக்கிள்னு ஒரு புது வகை வெஹிக்கிளை கொண்டு வந்திருக்கான். இப்போ Hamas Axis of Islamic Resistance இஸ்லாமிய போராளிகள் குழு காசாவில் அடிக்கிற இதாக இருந்தாலும் சரி, காசாவில் ஒரு பகுதி தான் ரஃபா. ஆனால் இப்போ ரஃபா ஒரு புது நாடு மாதிரி நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. மொத்தமே இஸ்ரேலுக்கு கீழே உள்ள ஒரு கார்பரேஷனில் உள்ள நகரங்கள். அதில் இவன் கொண்டு வரக்கூடிய டேங்கெல்லாம் என்ன இப்போ கொண்டு வரக்கூடிய வெஹிக்கிள் வாகனங்கள் அதனுடைய டாங்கிகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மர்க்காவா அல்லாத புது வகை ராகங்கள். ஆனால் இதே செல்லுக்கும் இதே டிபிஜி செல்லுக்கும் மோட்டார் செல்லுக்கும் அழகாக எரியுது நின்று ஏதோ மாற்றி பார்த்துருக்கான், முடியாமல் கொண்டு வந்து அழிஞ்சிட்டு இருக்கான். இது ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல். ஹூத்தீஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா நேற்று ஒரு 4 ஸ்கை ட்ரோனை ஸ்பை இதை பறக்க விட்டுருக்கு. ரொம்ப நேரம் பறந்த பிறகு அதை அடித்து கையில் எடுத்து பார்த்துருக்காங்க. நிறைய தகவலை சேர்த்துருக்கு. அது வந்து என்ன செய்திருக்கு, எங்கெல்லாம் ஹூத்தீஸுடைய ஆயுதங்கள் இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறது என்பதை அந்த ட்ரோன்ஸை கீழே இறக்குனதை இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் இப்போ சிரியாவில் தாக்கியிருக்கு. நேற்று 4-5 தாக்குதலை நடத்திருக்கு. இந்த ஹிஸ்புல்லானுடைய லெபனானுடைய சில பகுதிகளையும் தாக்கி இருக்கிறது. அதில் நேற்று 6 பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதை ஹிஸ்புல்லாவே வழக்கமாக அவங்க வெளியிடுவது போல வெளியிட்டு இருக்கிறார்கள். அடுத்தது Iraq, Syria Islamic Resistance, Eilat, Haifa ரெண்டு இடத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். அவர்களால் முடிந்த வரைக்கும் அதையும் செய்கிறார்கள். இனிமே நம்ம இந்த ப்ரொட்டஸ்ட்டை பற்றி சொல்லாமல் எதையுமே முடிக்க முடியாதுங்கிற அளவுக்கு இந்த போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த ப்ரொட்டஸ்ட் நேற்று நெத்தன்யாகு வீட்டை சுற்றியும் டெல்லவிலையும் நார்தன் இஸ்ரேலில் உள்ள செட்டிலர்ஸ் வந்து பெரிய அளவில் போராடி இருக்காங்க. அவங்க 13ஆம் தேதியே கலீலி தனி இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டு அப்பார்ட் ஃப்ரம் இஸ்ரேல்னு சொன்னாங்க. இஸ்ரேலில் இருந்து விடுபட்ட தனி ஸ்டேட்டாக அறிவிப்போம்னு அவங்கள்ட்ட என்ன சொன்னான்னா, உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள்லாம் உடனே கேஷை வாங்குங்க, தயவு செய்து இந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்கன்னா அவங்க கேஷை வாங்கினாங்க. ஆனால் அந்த அந்த அவன் ஒரு கான்ஃப்ளிக்ட் சோனுன்னு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க தான் அதை அறிவித்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் 300-400 மில்லியன் டாலர்ஸுக்கு கடன் வாங்கியிருக்கோம், இவன் வந்து கொஞ்சம் போல பணத்தை தந்துட்டு இப்போதைக்கு இதை வச்சுக்கிடுங்க, இனிமேல் முடியாதுன்னு சொல்கிறான்னு. ஆனாலும் அவங்க அந்த தனி ஸ்டேட்டை அறிவிக்கிறது கஷ்டங்கிறது நமக்கு தெரியும். அவங்க வெறுப்பை தான் வெளியே காட்டினாங்கிறதான் இப்போ தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு 21ஆம் தேதி பல நாடுகள் நாங்கள் வந்து இன்னைக்கு இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட்டை அறிவிக்கிறோம்னு சொன்னாங்க. அவங்க எல்லாருக்கும் கைவிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. லாபிங் நடந்திருக்கு, நீங்கள் அப்படி அறிவிக்கக்கூடாதுன்னு யாரும் நேற்று உள்ள செய்திப்படி யாரும் இன்னும் அறிவிக்கலை. அடுத்தது ப்ரொட்டஸ்ட்டு நேற்று முத்தாய்ப்பாக நடந்தது லண்டன்லையும் நியூயார்க் சிட்டிலையும். நியூயார்க் சிட்டியில் அந்த ஸ்பெஷல் போலீஸை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த மேயர் நிறைய இஸ்ரேலிய பிஸ்னஸ் பீப்புள்கிட்ட பணத்தை வாங்கிட்டாருன்னு. நேற்று ஒரு பெருங்கூட்டம் நின்று போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தை அவர்கள் எதுவுமே செய்ய முடியாமல் தயங்குகிறார்கள். மாணவர்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்போ ஒரு லேடி வந்து அந்த கூட்டத்தை அட்ரஸ் பண்ணும்போது கேட்குது, நம்மெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணவங்க கணக்கில் இருக்கிறோமா தனியாக இருக்கிறோமா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த சகோதரி பேசிட்டு கீழே இறங்குறா. இறங்கின உடனே அவ கைது செய்யப்படுகிறா. அவ பேசும்போது என்ன சொல்லான்னா, நம்ம வந்து அரெஸ்ட் ஆகியா இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டா. அதுக்கு பிறகு அந்த ப்ரொட்டஸ்டர்ஸ்லாம் down down New York police down down என்று போலீஸுக்கு முன்னாடியே கத்துறாங்க. அதுக்கு பிறகு என்ன மைக்கில் என்ன பேசுகிறாங்கன்னா, ஒரு யூத ஸ்டூடெண்ட் பேசுகிறான், நீங்கள் உங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் தந்தது இஸ்ரேல் தாங்கிறத நாங்கள் அறிவோம், இருந்தாலும் நாங்கள் போக மாட்டோம் வெளியில். இப்போ ரொம்ப சிம்பிளாக ஒரு 2 டிமாண்டை நேற்று வைக்கிறாங்க. டிஸ்க்ளோஸ் டிஸ்இன்வெஸ்ட், அதாவது எவ்வளோ பணத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கான்னு கணக்கை சொல்லி அதை உடனே நிறுத்துங்கிற கோஷத்தை நேற்று முன்வைத்திருக்கிறார்கள். ஹண்டர் காலேஜிலிருந்தே அங்கே போராட்டத்தை கலந்துகிட்டவங்க அல்லது பாலஸ்தீனர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலை கண்டித்தோம் ட்விட்டரு ஃபேஸ்புக்கு இதில் போட்டவங்க எல்லா ஸ்டாஃபுக்கும் வேலை எடுத்துட்டான். 4-5 ப்ரொஃபஸர்ஸுக்கு வேலை போச்சு. எங்கேயோ நடக்குது இந்த அநியாயம். அந்த அநியாயத்துக்காக இந்த மக்கள் போராடுவதும் அதில் வேலையை இழப்பதும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் ஒரு நல்ல எண்ணத்துக்காகத்தான் அதை, நல்ல இதுக்குத்தான் அதை செய்கிறோம், நல்ல லட்சியத்துக்காக தான் அதை செய்கிறோம் என்று அவர்கள் சொல்வது மிகப்பெரிய மனித மாண்புகளை வெளிப்படுத்துகிறது. மனிதம் செத்துவிடவில்லை என்பதை நமக்கு சொல்லுகிறது. குழந்தைய வச்சுக்கிட்டு வந்து காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்லாம் கையில் குழந்தை இருக்க வந்து போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். இந்த அளவுக்கு அவர்கள் இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு பயந்து போய் நேற்று ஒரு காலேஜில் பேசும்போது பைடன் வந்து என்ன சொல்லலாம், மோர் ஹவுஸ் காலேஜ்னு சொல்லக்கூடிய அந்த காலேஜில் பேசும்போது நீ அந்த மாணவர்கள்லாம் எதுக்குறாங்க. அவன் சொல்றான், நீங்க எல்லாம் தனி பாலஸ்தீனை தானே சொல்றீங்க, இண்டிபெண்ட் தனி சாவரின் ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் சொல்றீங்க, அதைத்தான் நானும் சப்போர்ட் பண்றேன், என் பேச்சை கொஞ்சம் கேளுங்கிறான். நீ ஜெனோசைடு செய்துக்கிட்டு இருக்க, அதைத்தான் நாங்கள் முதல்ல நேரத்தை சொல்றோம், நீ தனி பாலஸ்தீன் சொல்லி ஊரை ஏமாத்துவ, அதனால நாங்கள் அதை ஒத்துக்க மாட்டோம், முதல்ல நீ பேச்ச நிறுத்து என்று அந்த மாணவர்கள் கத்துகிறார்கள். அதுக்கு விட பைடன் திரும்ப திரும்ப இந்த பதிலை சொல்லுகிறார். அதே போல not in our நேம்னு சொல்லக்கூடிய யூதர்கள் நேற்று இப்போ யூத சமுதாயம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான அறிவிப்பு, நாம் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அது என்னவென்று சொன்னால், உடனேயே ஜியோனிசத்தை நம்மிடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அழிக்கவில்லை என்று சொன்னால் இவர்கள் சியோனிசத்தின் பெயரால் இஸ்ரேலை மட்டுமல்ல உலகெங்கும் வாழக்கூடிய யூதர்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவார்கள். நாம் அதனால் ஜியோனிசத்தை உடனடியாக அழிக்கின்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி உலகெங்கும் கிளர்ந்து ஓரணியில் நிற்கின்ற ஒரு போராட்டமும் ஒரு நத்தியானுகு இன்னொரு பக்கமும் என்று போய்கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவான்.